கண்கள் மூடி ஜெபிப்போம். என் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. நீர் நல்லவர் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. நீர் பேசுகிற தேவன் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் உங்க தகப்பனே, இந்த பிள்ளைகளோடு எங்களோடு நீர் பேசுவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை வெறுமையாக்குறோம். கர்த்தருடைய ஆவியானவர் ஆளுகை செய்யும். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளிலே நம்ம நீதிமொழிகள் முப்பத்தி ஒண்ணாம் அதிகாரத்துல ஆஹ் பத்தாம் வசனத்துல நாம் பார்த்தோம்னா, குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவருடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. உங்க குணசாலியான ஸ்திரியை நம்ம என்ன செய்யணும்? கண்டுபிடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். அதனால எல்லாரும் குணசாலியான ஸ்திரீயா இருப்பாங்களா அப்படின்னா முடியாத காரியம். இந்த நாளில நம்ம ஒவ்வொரு குண ஸ்திரீலையும் நம்ம பார்க்கும்போது குணங்கள் இல்லைன்னா குணங்கள் இல்லை, நிறைய பிள்ளைகிட்ட குணங்கள் கிடையாது. ஆஹ் குணம்னா என்னன்னு அவங்களுக்கு தெரியாம போயிட்டு இருக்கோம். அதாவது குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யாரு? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது என்று போட்டிருக்கு. அப்ப அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, பதினஞ்சாம் வசனத்துல போட்டிருக்குது, இருட்டோட எழுந்து தன் வீட்டாருக்கு ஆகாரம் கொடுத்து தன் வேலைகளுக்கு வேலை காரியங்களை படி அளக்கிறாள் அப்படின்னு போட்டிருக்குது. இருட்டோட அவ எழும்புறா, எழும்பி தன் குடும்பத்துக்கு என்ன செய்றா, படி அளக்கிறதுக்கு அது இருட்டோட எழும்பி தன் வேலைகளை என்ன செய்றா, செய்யறாங்க. ஆனா இந்த நாளையில வந்து இருட்டோட எழும்புறதுல அது அது முடியாத காரியம்தான். இந்த நாட்கள்ல உள்ள பெண்கள் வந்து காலையில எழும்பவே முடியாது, அவங்களால எழும்பவே மாட்டாங்க. அப்போ வந்து குணசாலி ஸ்திரீ கிடையாது, அவங்க வந்து காலையில எழும்புறது கிடையாது. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, லேட்டா தான் நேரத்து கழிச்சு தான் எழும்புவாங்க. செல்ல வீட்டுல கூட நிறைய வீட்டுல வெளிவாசல தூத்து தொளிக்கிறது கூட முன்னால வந்து பெண்கள் தான் செய்வாங்க வேலைகள்லாம். இப்போ வந்து ஆண்கள் செய்யறாங்க. தூத்து தொளிக்கிறது எல்லாமே ஆண்கள் நிறைய வீட்டுல செய்யறாங்க. நாங்க அதிகாலையில காலையிலேயே ஆலயத்துக்கு போவோம். ஆலயத்துக்கு போகும்போது அப்படி பார்த்து வருவேன். இப்போ நிறைய ஆண்கள் தான் என்ன செய்றாங்கன்னா பெ- பெ- பெருக்கி தொளிக்கிறாங்க. பெண்களை காணோம், வீட்டுக்குள்ள தூங்கி இருப்பாங்க, தூங்குவாங்க. அதனால அன்னைக்கு வந்து அப்படி இருக்கக்கூடாது. அது வந்து பெண்கள் வந்து அவங்க வீட்டு காரியத்தை குறிச்சு என்ன செய்யணும், அவங்க வந்து அது கவனமா இருக்கணும். அதான் பதினஞ்சாம் வசனத்துல போறது, இருட்டோடு எழுந்து தன் வீட்டாருக்கு ஆகாரம் கொடுத்து தன் வேலை காரியங்களுக்கு படி அளக்கிறாள் அப்படின்னு போட்டிருக்குது. அப்ப அவர் இருட்டோடு எழுந்து தன் வேலைகளை என்ன செய்யறா, கவனமா செய்யறா. வீட்டாருக்கு படி அளக்கிறா, வேலைக்காரிக்கு என்ன செய்யறா, படி அளக்கிறா. வே வீட்டுக்கு வீட்டுக்கு வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஆகாரங்களை கொடுக்குறா. அவ அவ எப்படி இருக்காங்க, இருபதாம் வசனம், சிறுமையானவர்களுக்கு தன் கைகளை திறந்து ஏழைகளுக்கு தன் க கரங்களை நீட்டுகிறாள். சிறுமையானவர்களுக்கு தன் கையை திறந்து ஏழைகளுக்கு தன் கரங்களை எடுக்கிறாளாம், நீட்டுகிறாளாம். அதிகாலை எழும்பி இந்த மக்கள் செய்யற சிறுமையான பிள்ளைகள் மேல என்ன செய்றா, அவளுடைய நினைவுகள் இருக்குது. அது முக்கியம். கண்டிப்பா வேலைக்கு இருக்கிற கர்த்தர் கடன் கொடுக்குறான்னு வசனம் இருக்குது. சிறுமைப்பட்டவர்கள் சிந்தை உள்ளவன் பாக்கியவான் அப்படின்னு சொல்லி இருக்குது. அப்ப சிறுமைப்பட்ட பிள்ளைகள் மேல நம்ம சிந்தையா இருக்கிறது தான் பெரிய பாக்கியம், பாக்கியம் பண்ணியிருக்கணும். அந்த கிருபை அந்த மக்களுக்கு இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு அதுவும் இல்லை. காலையில எழும்புதான் அதுவும் இல்லை, அதுவும் அவங்களால எழும்ப முடியல.
ஆஹ் செல்ல லேடி செல்ல பெண்களை பார்த்தா ஆலயத்துக்கு கூட வரமாட்டாங்க, வீட்டிலேயே இருந்துருவாங்க. ஆலயத்துக்கு கூட என்ன செய்ய முடியாது, வரமாட்டாங்க. இவங்களுக்கு கை வலிக்கு கால் வலிக்கு காது வலிக்குன்னு சொல்லிட்டு உட்காந்துருவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அதனால குணசாலி ஸ்திரீகளை இப்ப கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா கை இருக்குது. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்க என்ன செய்யுங்க, இந்த சமய நீதிமொழிகள் முப்பத்தொன்னாம் அதிகாரத்தை பத்தாம் வசனத்தை நீங்க பார்த்து நீங்க வாசித்து நீங்க உங்க வீட்டு காரியத்தை என்ன செய்யுங்க, பொறுப்பா கவனிங்க. இருட்டோட எழும்புங்க, வீட்டு குடும்பங்களை பொறுப்பா கவனிங்க, வேலைக்காரர்களுக்கு படி அளங்க. நல்ல காலையில எழும்பி தனக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை என்ன செய்யணும், செய்யணும். நமக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை நம்ம செய்யாம நம்ம என்ன செஞ்சிருக்கோம், சோம்பேறித்தனத்துக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, போகவே கூடாது. அது ஆண் அவங்கவுங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையில அவங்கவுங்க கவனமா இருந்து அந்த வேலையை செய்யறதா நல்லது. திருப்பி எனக்கு அந்த நோய் வருது, இந்த நோய் வருது, அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லி பல நோய்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ஆளாகிடுறாங்க. எனக்கு முடியாது முடியாதுன்னு சொல்லி கணவர் என்ன செய்றாங்க, வேலை வாங்குறாங்க. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்க அந்த வசனத்தை கீழ்ப்படிங்க. குணசாலி பெண்கள் என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை நம்ம செய்யணும். பெண்கள் செய்ய வேண்டிய வேலையை பெண்கள் செய்யணும் கண்டிப்பா. அதுல வந்து நம்ம என்ன செய்யணும்னா வீட்டுக்கு வேலைக்கு ஆள் வச்சிருப்பாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டு. ஆனா நம்ம வந்து எந்த நோய் இல்லாம நல்ல சுகத்தோடு இருக்கணும், பலத்தோடு இருக்கணும்னா, ஆண்டவருக்கு பயந்து இருக்கணும்னா, கர்த்தருக்கு பயப்படுற பயம் நமக்கு என்ன செய்யணும், இருக்கணும். நம்ம குடும்ப காரியத்தை சோம்பேறித்தனம் இல்லாம வேலை செய்யறது தான் நமக்கு நல்லது. அதனால சோம்பேறித்தனத்துக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, இடம் கொடுக்கவே கூடாது. இருபத்தி மூணாம் வசனம் போட்டிருக்குது, அவள் புருஷன் தேசத்து மூப்பர்களோடு நியாயஸ்தலத்தில் உட்கார்ந்து இருக்கையில் பேர் பெற்றவனா இருப்பான். தன் மனைவி வந்து நல்லவங்களா இருந்து தன் குடும்பத்தை பொறுப்பா கவனிச்சாங்கன்னா அவங்க வீட்டுக்காரங்களுக்கு மதிப்பு இருக்கும். நல்ல எங்க போனாலும் மதிப்பு இருக்கும். எந்த அவங்க குடும்பத்தை வந்து பொறுப்பா கவனிக்கிறாங்க, அவங்க மனைவி வந்து பொறுப்பா பொறுப்பா கவனிக்கிறாங்க. கவனிக்கும் போது அவங்க அந்த குடும்பமே ஒரு நல்ல நிலைமைக்கு வரும். அந்த குடும்பமே நல்ல நிலைமைக்கு வரும். அதான் புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். புத்தியில ஸ்திரீ, புத்தி இல்லாத ஸ்திரீயும் தன் கையின கையினால இருந்துச்சுன்னா அதை இடித்து போடுகிறார்கள் வேதம் கூறுகிறது. அதான் தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்க நான் புத்தியுள்ள ஸ்திரீகளா இருக்கணும். புத்தியுள்ள ஸ்திரீகளா இருந்து அந்த குணசாலியான ஸ்திரீயா இருந்து அவங்களுக்கு வந்து குடும்பத்துக்கு என்ன செய்யணும், எப்படி இருக்கணும்னு சொல்லி அதை என்ன செய்யணுமா, அவங்க காரியத்தை செய்யும் போது கர்த்தர் அதை ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவர் அதை பார்க்கிறார், ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவர் பார்க்கிறார். அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்க என்ன என்னென்ன காரியங்கள் அதை சொல்ற வேதம் கூறுகிறது, அவனவன் செய்த கிரியைத்தக்க அவனவனுக்கு கொடுக்குற பலன் என்னோட வந்த மாதிரி நம்ம எந்தெந்த வேலைகளை செய்யறோமோ, எவ்வளவு பொறுப்பா செய்யறோமோ, எவ்வளவு உண்மையா இருக்கிறோமோ, நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புல எவ்வளவு கவனமா இருக்கிறோமோ, அதெல்லாம் ஆண்டு பார்த்து அது நிமித்தம் நம்மளை ஆசீர்வதிப்பார் ஆண்டவர். அதாவது நீங்க என்ன நல்ல குணசாலியான ஸ்திரீயா இருங்க, குடும்பத்து மேல பொறுப்பா நீங்க கவனிச்சீங்க இருங்க, இருட்டோட எழும்புங்க.
சிறுமையானவர்களுக்கு என்ன செய்யுங்க, கைகளை திறந்து ஏழைகளுக்கு தன் கரங்களை இருந்துச்சுன்னா நீட்டுகிறா. ஏழை மக்களை நினைக்கிறா, சிறுமையானவர்களை நினைக்கிறா, நினைச்சு அவங்களுக்கு படி அளக்குறாங்கன்னு சொல்லி வேதம் கூறுகிறது. அவ அப்படி இருந்தாங்கன்னா அவங்க புருஷன் எங்க இருப்பாங்களா, தேசத்து மூப்பர்களோடு நியாயஸ்தலத்தில் உட்கார்ந்து இருக்கையில் பேர் பெற்றவா இருப்பான்னு சொல்லி வேதம் கூறுகிறது. அதனால பெண்கள் என்ன செய்யணும், குடும்பத்துக்கு பொறுப்பா இருந்து கவனிக்கும் போது அந்த குடும்பத்தின் பிள்ளைகளை, குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறாரு. அது மாத்திரம் அவள் உடை பலமும் அலங்காரமாய் இருக்கிறது. வருங்காரியத்தை பற்றி மகிழ்வா. வருங்காரியங்களை நினைச்சு அவன் மகிழ்வா. உங்க குடும்பத்தை நினைச்சு, பிள்ளைகளை குறிச்சு, பிள்ளைங்க எதிர்காலத்தை குறிச்சு, குடும்பத்தை குறிச்சு அவன் மகிழ்வா. அப்படி அந்த சுறுசுறுப்பு சரி அப்படிதான் இருப்பா. தன் வாயை ஞானம் விளங்க திறப்பான். வாய் திறந்தானாலே ஞானம் விளங்க தான் பேசுவா. நான் ஞானம் விளங்க அவ பேசவே மாட்டா. எல்லா சில காரியங்களை நம்ம பேசும்போது ரொம்ப யோசனை பண்ணி தான் பேச வேண்டியது இருக்கு. அதனால யோசனை பண்ணி சிந்திச்சு பேசலாமா வேண்டாமா அப்படின்னு பேசணும். யோசனை பண்ணி பேசணும். பதறி வார்த்தைகள் என்ன செய்யக்கூடாது, சொல்லிடவே கூடாது. பதறி வாயில நம்ம பேச்ச பேசவே கூடாது, பதறவே கூடாது. கோபத்துக்கும் நம்ம இடம் கொடுக்கவே கூடாது. கோபத்தை கொண்டு வர்றது யாரு? பிசாசு. அதனால தேவனுக்கு பிள்ளை, தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் விரும்புற காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா சாந்த குணம். சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் வேதம் கூறுகிறது. சாந்த குணம் உள்ளவர்கள் மிகுந்த திருப்தி அடைவார்கள் வேதம் கூறுகிறது. திருப்தியா இருப்பாங்க, எல்லா வகையிலும் அவங்க திருப்தியா இருப்பாங்க. அதனால நீங்க என்ன செய்யுங்க, ஆண்டவருடைய பிள்ளையா நீங்க இருக்கிறனால எல்லாவற்றையும் நீங்க பொறுமையை கையாளணும். பொறுமையை கையாளும் போதுதான் கர்த்தர் ஒரு ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். தன் வாயை ஞானம் இழந்து திறக்கிறாள். தயையும் உள்ள போதகம் அவள் நாவின் மேல் இருக்கிறது. தயவுள்ள ஒரு போதகம் வாயில நாவல என்னச்சுதான் இருக்குதுன்னு சொல்லுது. அதனால நான் பேசுற ஒவ்வொருவருமே எந்த ஒரு காரியத்தையும் நம்ம வந்து சட்டுன்னு ஒருத்தவங்க பேசிட்டாங்கன்னா அது ஞானம் இழந்து பேசணும். அது வார்த்தை வாயில வரும்போது பேசுமா வேண்டாமான்னு யோசனை பண்ணி தான் பேசணும். பேசக்கூடாத வார்த்தைகளை கூட நம்ம அமைதியா வச்சுக்கிடணுமே தவிர வெளியே விட்டுறக்கூடாது. சில காரியங்கள் வந்து அவங்க ஒருத்தவங்க பேசும்போது நம்ம அவங்க சில காரியங்கள் நம்மளுக்கு ஒரு விதமான காரியங்களை செய்யும் போது நம்ம வந்து எந்த ஒரு காரியத்தையும் அவசரப்பட்டுறக்கூடாது. எல்லா காரியத்தையும் யோசனை பண்ணி பொறுமையா இருந்து நம்ம அந்த காரியத்தை நினைச்சணும், செயல்படுவோமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி அப்படி நம்ம இருந்தாதான் நிச்சயம் முடியும். ஞானம் இழந்து பேசணும். அப்படி நம்ம பேச்சில பதறி இருக்கக்கூடாது, வாயும் வார்த்தை கீழே விட்டுறக்கூடாது. அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். எல்லாவற்றிலையும் என்ன ஒரு பெரிய மாற்றத்தை முடியலன்னா குடும்பத்துல வந்து ஞானமுள்ள பிள்ளையா இல்ல, குணம் சரியான சரியா இல்லைன்னா ஆண்டு சமூகத்துல போய் நம்ம என்ன செஞ்சிடணும், முழங்கால் போட்டு ஆண்டவரே இந்த ஸ்திரீ இப்படி இருக்கிறாங்க, குடும்பத்துல இப்படி இருக்காங்க, இவங்களுடைய குணபாவங்கள்லாம் மாறணும் ஆண்டவர்னா ஆண்டவர் என்ன சில காலங்கள் வரும்போது மாற்றி அமைச்சு தருவாரு. அப்படிப்பட்ட கிருபை ஆண்டவர் நமக்கு தருவாரு. அவள் சோம்பலின் அப்பத்தை புசியாமல் தன் வீட்டு காரியம் எப்படி நடக்கிறது என்று கண்ணோக்கமா இருப்பாளாம். இருபத்தி ஏழாம் வசனம்.
அவள் சோம்பலின் அப்பத்தை என்ன செய்ய மாட்டா? சுறுசுறுப்பா இருக்கிறவங்க சோம்பலின் அப்ப சோம்பேறித்தனம் பண்றவங்க தான், சோம்பேறித்தனமா இருக்கிறவங்க தான் சோம்பலின் அப்பத்தை சாப்பிடுவாங்க. சுறுசுறுப்பா இருக்கிறவங்க என்ன செய்ய மாட்டாங்க? சோம்பலின் அப்பத்தை ருசியாமல் தன் வீட்டுக்காரியம் எப்படி நடத்துறது என்று கண்ணோக்கமா இருப்பான். தன் குடும்பத்தை குறித்து ரொம்ப கவனமா இருப்பா. அவங்க கவனமா இருக்கணும். குடும்பத்தை குறிச்சு ஒரு கவனம் இருக்கணும். கவனம் இருந்தாதான் அது அது குணசாலியான ஸ்திரீ. குடும்பத்தை குறிச்சு கவனமா இருக்கணும். இல்லாட்டி ஜெபத்துல அது குடும்பத்தை நடத்தணுமே தவிர நம்ம எந்த காரியத்தை குறித்து நம்ம குடும்பத்தை குறிச்சு அடுத்தவங்ககிட்ட பேசுறதுல பிரயோஜனமே கிடையாது. அடுத்த நம்ம குடும்பத்தை குறிச்சு கணவனை குறிச்சோ பிள்ளைகளை குறித்தோ அல்ல மாமியாரை குறிச்சோ மாமனாரை குறிச்சோ அடுத்தவங்ககிட்ட பேசிட்டு அவங்க நேரத்தை போக்குனாங்கன்னா அவங்க குணசாலியான ஸ்திரீ கிடையவே கிடையாது. அடுத்தவங்ககிட்ட குடும்பத்துல உள்ளவங்களை பத்தி யார்ட்டையாவது குறை பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அவங்க குணசாலியான ஸ்திரீ கிடையவே கிடையாது. அவங்க வாய் ஞானம் விளங்க திறக்கணும். அவங்க ஞானமாய் நடக்கணும் எல்லாவற்றிலையும். அதுதான் பெரிய காரியங்கள், கர்த்தர் விரும்புகிற காரியங்கள். அவ பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்கிறார்கள். அவள் புருஷனும் அவளை பார்த்து அநேக பெண்கள் குணசாலிகள் உண்டு, நீயோ அவர்கள் எல்லாருக்கும் மேற்பட்டவள் என்று அவளை புகழ்கிறார். சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகு வீண். கர்த்தர் பயப்படுற ஸ்திரீயே புகழப்படுவாள். அன்று அழகு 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 சௌந்தரியம் சௌந்தரியம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அது பிரயோஜனமே கிடையாது. அது சௌந்தரியம் வஞ்சம் வஞ்சனை உள்ளது, அழகும் வீண். கர்த்தருக்கு பயப்படுற ஸ்திரீ தான் புகழப்படுவா. கர்த்தருக்கு பயப்படுற பயம்தான் இருக்கணும். கர்த்தருடைய ஒவ்வொரு பெண்களுக்கும் கர்த்தருக்கு பயப்படுற பயம் இருக்கணும். கர்த்தரை குறிச்ச அறிவு முதல்ல இருக்கணும். கர்த்தருக்கு பயப்படுற பயம் இருக்கணும். கர்த்தரை அறிகிற அறிவு இருக்கணும். ஒரு குணசாலியான மகள் வந்து வாய் ஞானம் விளங்க பேச திறக்கணும். அவசரப்பட்டு வாயில திறந்துடக்கூடாது. கோபத்துக்கு இடம் கொடுக்கவே கூடாது. கோபத்தை கொண்டு வர்றது பிசாசு, தேவையில்லாத குழப்பங்களை கொண்டு வர்றது பிசாசு, சமாதானத்தை கொண்டு வர்றது ஆண்டவர். இப்ப சமாதானம் தேவை நம்மளை விட்டு போகாதபடி நம்ம பத்திரப்படுத்த வேண்டுமானால் ரொம்ப நிதானம் தேவை, ரொம்ப பொறுமை தேவை. ஆண்டவருக்காக நம்ம காத்துதான் இருக்கணும். ஆண்டவர் என்ன செய்யறாரு சொல்லி பொறுமையா காத்திருந்துதான் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர எக்காரணத்தோடும் அவசரப்பட்டு வாயின் வார்த்தைகளையும் விட்டுறக்கூடாது. அவசரப்பட்டு என்ன செஞ்சிடக்கூடாது, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை உண்டு பண்ணிடக்கூடாது. நான் கர்த்தருடைய பிள்ளைகளாகி நம்ம குணசாலியான பிள்ளைகளாக இருக்க வேண்டுமானால் அவள் இருட்டோடு எழுந்து ஆகாரம் தன் வேலையை சில குடும்பத்தாருக்கு ஆகாரம் கொடுக்கிறாள், தன் வேலைக்காரிக்கு படி அளக்கிறாள். சிறுமையானவர்கள் மேல் தன் கைகளை திறந்து ஏழைகளுக்கு என்ன செய்கிறார், தன் கரங்களை நீட்டுகிறார். சிறுமையானவர்களை சிந்திக்கிறார், ஏழை மக்களை சிந்திக்கிறாங்க, அவங்களுக்கு கரங்களை நீட்டி அவங்க படி அளக்குறாங்க. பாருங்க, அவள் புருஷன் தேச மூப்பரோடு நினைச்சாங்க உட்கார வைக்கிறா. அவளுடைய ஞானம், அவ ஒவ்வொரு காரியத்திலையும் ஆஹ் ஞானம் இழந்து வாய்க்கை திறக்கிறா.
அவள் உடை பலம் உள்ள அலங்காரமா இருக்கும். பழைய நிறைய பீரோல் நிறைய துணிமணி வச்சிருந்தாலும் இந்த பழைய சேலைகளை கட்டிக்கிட்டு இருப்பாங்க, பழைய ட்ரெஸ்ஸுகளை உடுத்திக்கிட்டு இருப்பாங்க, பழைய துண்டுகளை வச்சுக்கிட்டு இருப்பாங்க. எவ்வளவுதான் இருந்தாலும் அவங்கள வந்து மாத்துறது ரொம்ப கஷ்டம். அதனால பாருங்க, அவ போடுறது அவள் உடை பலமும் அலங்காரமா இருக்கிறது, வருங்காலத்தை பற்றி வாங்குகிறாள். அவள் துணி சுறுசுறுப்பா இருக்கிறவங்க வந்து நீட்டா இருப்பாங்க, நீட்டா ட்ரெஸ் பண்ணுவாங்க, எந்த அழுக்கு வஸ்திரங்களையும் நீட்டா துவைச்சு கட்டுவாங்க. அழுகு நல்ல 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 வஸ்திரங்களை கர்த்தர் கொடுப்பாரு அவங்க அவங்களுக்கு. அதாவது தன் வாயில் ஞானம் இல்லைங்க திறக்கிறா, சோம்பேறியின் அப்பத்தை நினைச்ச மாட்டா, புசிக்க மாட்டா. தன் வீட்டுக்காரன் எப்படி நடக்கிறது என்று கண்ணோக்கமா இருக்கிறாளாம். வீட்டுக்காரன் எப்படி நடக்கிறது கண்ணோக்கமா இருக்கிறாளாம். அவள் பிள்ளைகளா எழும்பியோட பாக்கியவதின்னு சொல்றாங்களாம். மா மாப்பிள்ளை சொல்றாரு, வீட்டுக்காரர் கணவர் சொல்றாரு, அநேக குணசாலி பெண்கள் குணசாலி இருந்தது நீயோ அவர்கள் எல்லார் பற்றியும் மேம்பட்டவள் என்று அவளை புருஷன் புகழ்கிறார். அந்த புகழ்ச்சிக்கு நம்ம வரணும், கணவன் புகழ்கிறதுக்கு நம்ம வரணும். அதனால எந்த காரியமா ஆனாலும் நம்ம எல்லா காரியத்திலும் பொறுமையோடு செயல்படும் போதுதான் கர்த்தர் நமக்கு செய்ய போகிற அற்புதங்களையும் அதிசயங்களையும் கர்த்தர் செய்கிற எல்லா ஆச்சரியமான காரியங்களுக்கும் பொறுமையா இருந்தோம்னா அந்த ஆச்சரியமான காரியங்களை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும், பார்க்க முடியும். சௌந்தரியம் அழகு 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 அழகுன்னு காமிச்சுக்கிட்டு கண்ட கிரீமையும் போட்டுக்கிட்டு கடைசி மூஞ்சி கரியாக்கிக்கிட்டு மூஞ்சி அசிங்கமாக்கிக்கிட்டு அப்படி இருக்காங்க. அழகு கொடுக்கறது கர்த்தர், அவர்தான் அழகு நம்மளுக்கு கொடுக்குறார். சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகு வீண். கர்த்தருக்கு பயப்படுற ஸ்திரீயே புகழப்படுவாள். இப்போ கர்த்தருக்கு பயப்படுற ஸ்திரீ தான் புகழப்படணும். அது எப்படி இருந்தாலும் ஆண்டவர் ஒரு ஸ்திரீயை புகழ்றாருன்னா அது பெரிய ஆச்சரியம். கண்ணுக்கு கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்க என்ன செய்யணும்? இந்த குணசாலியான ஸ்திரீயாக நீங்க இருக்கணும். இந்த நீதிமொழி முப்பத்தி ஒண்ணாம் அதிகாரத்துல என்ன போட்டு பார்த்து அப்படியே உங்களை என்ன செய்யணும், ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. நீர் நல்ல ஒரு ஆண்டவரே, நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஆண்டவரே, குணசாலியான ஸ்திரீகளாக நாங்க இருக்க ஒவ்வொரு பிள்ளைகளும் கிருபை கொண்டு பீராக ஜெபிக்கிற தகப்பனே, சோம்பேறித்தனத்தை எடுத்து அப்புறப்படுத்துங்க ஆண்டவரே. சோதனை இருட்டோட எழும்பி தன் குடும்ப வீட்டை காரியங்கள் வீட்டாருக்கு ஆகாரம் கொடுக்கிறவளாகவும் வேலைக்காரியும் படி அளக்கிறவங்க இருக்கிறாள். வேலையை எளிமையானவர்களுக்கு சிறுமையானவர்களுக்கு தகப்பனை படி அளக்கிறாள். நாங்கள் வேதத்தில் அநேக பார்த்தோம், ஏழைகள் தன் கரங்களை நீட்டுகிறாள். பார்க்கிறோம் ஆண்டவரே சோதரம், புருஷன் ஆண்டவரே சோதரம். அவள் உடை பலமும் அலங்காரமாய் இருக்கிறது, தன் வாய் ஞானம் இழந்து அவள் திறக்கிறாள். இப்படிப்பட்ட பாக்கியத்தையும் சிலாக்கியத்தையும் நீர் கொடுத்து உங்க நாமத்தை மயப்படுத்துங்க. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உங்க பலத்தால் இடை கட்டுங்க. ஆவியானோட ஆளுகை கொடுங்க.
ஒவ்வொரு பிள்ளைங்களும் நல்ல ஞானம் விளங்க பேசட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைங்களும் அதிகாலை எழும்பட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைங்களும் ஏழை எளிய மக்களுக்கு இரங்கட்டும் தகப்பனே. கர்த்தாவே, குணசாலியான ஸ்திரீகளாக மாற்றி கொடுங்கப்பா ஆண்டவரே. முரட்டு குணமுள்ளவர்கள், சோம்பேறித்தனத்துல கிடக்கிற மக்கள் ஆண்டவரே, உம்முடைய சத்தியத்தை அறிய தெரிய முடியாத பிள்ளைகள், உம்மை அறிய உம்மை அறிகிற அறிவினால நிரம்ப முடியாத எல்லா பிள்ளைகளும் உம்மை அறிகிற பிள்ளைகளை மாற்றுங்கப்பா. உம்முடைய சித்தம் என்னென்று செயல்பட நீர் உதவி செய்யும் ஆண்டவரே. கர்த்தாவே ஸ்தோத்திரப்பா. சுறுசுறுப்பை கொடுங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அதிகாலையில் எழும்ப கிருபை செய்யுங்கப்பா ஆண்டவரே. ஏழை எளிய மக்களுக்கும் சிறுமையானவர்கள் படியிறக்கிறவர்களாய் மாற்றும் ஆண்டவரே. கர்த்தர் அப்படி செய்கிற கிருபைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா, நன்றிப்பா. தன் வாயை ஞானம் விளங்க திறக்கட்டும் தகப்பனே. கர்த்தாவே ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா. வாய் பதறி ஒரு வார்த்தை கூட பேசி ராதபடி கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஞானம் விளங்க பிள்ளைகள் வாய் திறக்கட்டையா. அப்படியே கர்த்தர் கிருபை செய்யுங்க. ஆசீர்வதித்தாங்கப்பா. எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குறோம். கர்த்தர் மகிமைப்படுங்கப்பா. சௌந்தரியம் வீண் என்று வேதத்துல பாக்குறையா. சௌந்தரிய வஞ்சனை உள்ளது பாக்குறோம் ஆண்டவரே ஸ்தோத்திரம். அழகு வீண். கர்த்தர் பயப்பட ஸ்திரியை புகழப்பட கர்த்தர் பயப்பட ஸ்திரியா நீர் ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தாவே உமக்கு பயப்படணும்ப்பா, உமக்கு பயப்படணும்ப்பா, உமக்கு பயப்படணும்ப்பா, உமக்கு பயப்படணும். கர்த்தருடைய கிருபை கொடுத்து நீர் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.